கண்ணியமுள்ள ம வாழ் ஒரு பெண்ணின் அழகிற்குளையாக மாறிவிடாது இருக்கிறது உன் வீரமதில் இருக்கிறது உன் ஆண்மை அதில் இருக்கிறது பார்க்கும் பெண்களை எல்லாம் பார்ப்பதோ கவர்ந்திருக்கும் பெண்களிடத்தில் எல்லாம் பழகுவதோ அவர்களிடத்தில் தன்னுடைய இச்சையை தீர்ப்பதோ அழகா ஆண்மையா கண்ணியமா வீரமா அது கோலை வீரன் அழகுள்ள குடும்பம் உள்ள ஒரு பெண் தன்னை தவறான இச்சைக்கு அழைக்கும் போது அது முதலாவதாக இருந்தாலும் இறுதிக்காக இருந்தாலும் முதலாவது பேச ஆரம்பிச்சாலும் சரி அதை கடைசியில் கொண்டு போய் உங்களை விட்டாலும் சரி அவர் சொல்லுவார் பயந்தவன் நான் என் நண்பனுடைய பார்வையிலிருந்து மறைக்கலாம் என் பெற்றோருடைய பார்வையிலிருந்து மறைக்கலாம் என் உறவினருடைய பார்வையிலிருந்து மறைக்கலாம் என் பார்வையில் பார்வையிலிருந்து எப்படி மறைப்பேன் அவனை பயப்படுகிறேன் நான் என்று சொல்லக்கூடியவனுக்கு இந்த வீரனுக்கு இந்த கண்ணியம் உள்ளவனுக்கு நாளை மறுமையில் அல்லாஹ் அரிசி நிழலை அழிப்பான்